தேவாரம் கோயில்ல பண்ணோம்ல, ஐயாறப்பர் கோவில்ல பண்ணோம்ல அந்த பாட்டு. இதனுடைய பண் காந்தாரம், ராகம் நவரோசு, தாளம் ரூபகம். திருநாவுக்கரசர் கைலை காட்சி கண்டு பாடிய திருப்பதி. அற்புதமான பதிகம். அந்த கைலை காட்சி கண்ட பொழுது பெருமானுடைய திருவடியைத்தான் அவர் முதல்ல பார்த்தார். அதனாலதான் இறைவனை வணங்கும் பொழுது திருவடியிலிருந்து திருமுடி வணங்கணும். அதுக்கு பேரு பாதாதி கேசம் அப்படின்னு பேர். ஏன்னா வகுப்பு மட்டும் இல்லை, நம்ம அண்ணன் சொல்லுவாங்க அடிக்கடி, அவங்களுக்கு அந்த ஆன்மீக தகவல்களை இடையிடையே நீங்க சொல்லி வகுப்பிடுங்கன்னு எனக்கு அடிக்கடி அறிவுறுத்துவாங்க. அதுதான் நமக்கு மிக முக்கியமானது. மனிதர்களை வணங்கும் பொழுது முகத்துக்கு நேராக வணங்க வேண்டும். தலையை குனிஞ்சிட்டு கும்பிடக்கூடாது. அவங்க முகத்தை பார்த்து பேச சொல்லுவாங்க, என் கண்ணை பார்த்து பேச அப்படின்னுவாங்க. ஒரு கண்ணோடு கண் நேராக பார்த்து பேசும் பொழுது பொய் பேசுவது நமக்கு வராது. அதனால மனிதர்களை வணங்கும் பொழுது தலையிலிருந்து திருவடி, அதனால அதுக்கு கேசாதி பாதம்னு பேர். இறைவனை வணங்கும் பொழுது பாதாதி கேசம். அதனாலதான் அந்த தீபாராதனை காட்டும் பொழுது கூட கீழே இருந்து தொடங்கி ஓங்கார வடிவத்தில் தொடங்கி திருப்பி கீழேயே கொண்டு வந்து முடிப்பாங்க. தீபாராதனை காட்டும்போது இப்படி இப்படி நம்ம இது சுத்துற மாதிரி சங்கு சக்கரம் சுத்துற மாதிரி சுத்தக்கூடாது. கீழே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஓங்கார வடிவத்துலதான் என்ன பண்ணணும், தீபாராதனை காட்டணும். அப்படி காமிச்சிட்டு கீழே அப்படி எடுத்து வைக்கணும். இதெல்லாம் ஒரு முறை இருக்குது. ஒரு கோயிலை வலம் வரும் பொழுது ஓங்கார வடிவத்துல வலம் வரணும். நேரா சுவாமியை பார்த்த உடனே கோவிலை சுத்தி வருவோம். சண்டிகேஸ்வரரை வணங்கிட்டு சுத்த மாட்டோம், அப்படியே வரும். அதுதான் ஓங்காரத்துல அப்படி போயிட்டு திரும்பி வரும் பாருங்க. சண்டிகேஸ்வரர் வணங்கிட்டு சுற்றாமல் அப்படியே திரும்பி வரும். அதுக்கப்புறம் அம்பாள் சன்னதி, நடராஜர் சன்னதி எல்லாம் முடிச்சுட்டு கோயில்ல விழுந்து வணங்குகிற இடம் கொடிமரத்துக்கு பக்கத்துலதான் விழுந்து வணங்கணும். எல்லா இடத்துலையும் பார்க்கிற இடங்கள்ல சன்னதிகள் எல்லாம் விழுந்து வணங்கக்கூடாது. சன்னதிக்கு வந்து முடிச்சு எல்லா வழிபாடும் முடிச்சதுக்கு அப்புறம் எங்க வரணும்? நேராக கொடிமரத்துக்கு வந்துடணும். கொடிமரத்துக்கு பக்கத்துல பலிபீடம், பலிபீடத்திற்கு அடுத்து விழுந்து வணங்குகிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல விழுந்து பெண்களா இருந்தா பஞ்ச அங்க நமஸ்காரம்னு பேர், ஆண்களா இருந்தா அஷ்ட அங்க நமஸ்காரம் என்று சொல்வார். பெண்கள் மண்டி போட்டு வஜ்ராசனத்துலதான் வணங்கணும். ஆண்கள் நெடுஞ்சான் கடையாக விழுந்து எட்டு அங்கங்கள் தலையில் படுமாறு வணங்க வேண்டும் என்று நமக்கு வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே இன்னைக்கு யோகான்னு தனியா நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு நமக்கு வழிபாட்டுல இருந்துச்சு. கோயில சுத்த மாட்டான், ஆனால் வாக்கிங்னு சொல்லிட்டு தனியா சுத்திட்டு இருப்பான் நாயை கூட்டிட்டு. பார்த்திருப்பீங்க. கோயில சுத்தணும்னா கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து பூங்காக்கள்ல தேடி தேடி போறாங்க. எங்க பூங்கா இருக்கு, எங்க நல்ல காற்று வரும். அந்த காலத்துல கோயில்ல நந்தன வனங்கள் அமைத்தார்கள். நந்தனவனம், நந்தவனம்னு அது சுருங்கிருச்சு. அது முழுமையான பேர் என்னது? நந்தனவனம். அதுல போய் அவங்க சுற்றி வரும்பொழுது இயற்கையான காற்று, நல்ல அருமையான சூழல், வழிபாடு, பக்தி எல்லாம் கோயில்ல கிடைச்சது. அதனாலதான் அந்த கோயில்கள பிரகாரங்களை பெருசா கட்டி வச்சாங்க. இன்னைக்கு நம்ம வகுப்பு இருக்கிறதுனால ஒரு மூன்று பிரகாரத்தோட வந்துட்டோம். அஞ்சு பிரகாரம்.
இன்னும் சொல்ல போனா நம்ம சில இதுல ஏழு பிரகாரங்கள் இருக்கு. ஸ்ரீரங்கம் ஏழு பிரகாரங்கள், திருவானைக்கோவில் நம்ம இதெல்லாம் அஞ்சு அஞ்சு பிரகாரங்கள். இப்படி பெரிய பெரிய பிரகாரங்களை வச்சது காரணம் உடல் நலத்தோடு உயிர் நலம். உடல் நலத்தோடு உயிர் நலம், இதுதான் நமக்கு வந்து சுவாமி சொல்லி கொடுத்திருக்கிறது இல்லையா? அதுதான் வழிபாட்டுல நமக்கு வச்சிருக்கிறார். இப்ப திருநாவுக்கரசர் பாடிய திருப்பதிகம் காந்தாரம் என்கின்ற பண், மென்மையான பண், மத்தியம ஸ்ருதி ராகம். இப்ப எல்லாருமே அதை பாடலாம். பாடல் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க. இந்த இடத்துல பாடுறது பெரிய விசேஷம். அந்தந்த இடத்துல அந்தந்த பதிகங்களை பாடுவது கூடுதலாக நமக்கு பேட்டரி சார்ஜ் பண்ணி கொடுக்கும், இந்த உயிர் பேட்டரி. ஏன்னா வைப்ரேஷன், அவங்க பாடின இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த ஆத்துல வந்து குளிச்சுட்டு திருநாவுக்கரசர் பாடினார். பாடலாமா? திருச்சிற்றம்பலம். மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தே தீ புகுவாரவர் பின் புகுவேன். போதொடு நீர் சுமந்தே தீ புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மடப்பிடியோடும் அந்த இம் இருக்குல்ல, டூன்னு நிறுத்தக்கூடாது. அந்த இம் வரையும் தெரியணும். மடப்பிடியோடு அப்படின்னு நிறுத்துறீங்க. மடப்பிடியோடும் நல்லா கவனிங்க. காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன். பாதம் கண்டறியாதன கண்டேன். பாதம் பாதம் கண்டறியாதன கண்டேன்.
நல்லா இருந்துச்சா? இப்ப இந்த பாதம்னு எடுக்கிறோம் இல்லையா, அப்ப வீச்சில் எடுக்கணும். பாதம் கண்டறியாதன கண்டேன். பாதம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? தாளம் அப்பதான் சரியா வரும். சரியா? அடுத்தது.